ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
கடந்த ஒரு வாரமா சீமான் கட்சியோட ஆடியோக்களாக லான்ச் ஆயிட்டு இருந்தது. அதில் பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருந்தாலும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நேற்று வந்த வீடியோங்கிறது ரொம்ப அசிங்கமான ஒரு செயலுங்க. இடும்பாவனம் கார்த்தியை சேர்ந்த அந்த பெண் நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. நீங்கள் ஏங்கா வீடியோ போட்டீங்க? நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க? எவனோ ஒருத்தனை காப்பாத்துறதுக்காகவும் அவன் கட்சியை காப்பாத்துறதுக்காகவும் நீங்கள் எதுக்கு வீடியோ போட்டீங்க? பாதிக்கப்பட்ட பெண்ணை கூப்பிட்டு இல்லை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ல வச்சு வீடியோ ப்ரூஃபையும் போட வச்ச க கட்சி ஏன் அந்த கட்சி தலைவர் இது வரைக்கும் ஒரு வீடியோ கூட போடல? வந்து வீடியோ போடணும்ல. ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் டெய்லி ப்ரெஸ் மீட் வச்சுட்டு இருந்தவர் அட்லீஸ்ட் ஒரு வீடியோ அவரே எடுத்து, இல்லைங்க இப்போ வர இந்த வீடியோ ஆடியோ எல்லாமே ஃபேக்கு, எல்லாமே ஏ எங்கள் மேலே குற்றம் சாட்டுறதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னாவது சொல்லலாம்ல. என் குலதெய்வ காளியம்மால நான் எப்படி பிசுறுன்னு சொல்லுவேன்? என் என்னோட கொள்கை பரப்பு செயலாளர் சாட்ட பையனை நான் எப்படி இப்படியெல்லாம் திட்டுவேன்? பக்ரைன்லேருந்து பத்து லட்சம் வந்தா எனக்கு என்ன, ஆஸ்திரேலியாலேருந்து அஞ்சு லட்சம் வந்தா எனக்கு என்ன? இப்படி தன்னிலை விளக்கம் அவருக்கு கொடுத்தே ஆகணும். ஏன் தெரியுமா கொடுக்கணும்? அந்த ஆடியோவை யாரு ரெக்கார்ட் பண்ணாங்களோ அவங்களே சொல்லிட்டாங்க, ஆமா இது என் போன்ல இருந்து போனது தான். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் அமுத்தி ஆதரவு கொடுங்க. எல்லாரும் இந்த கேள்வியை கேட்டு சலிச்சிட்டாங்க, நீ எதுக்குடா இந்த இதை ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறேன்னு. இந்த கேள்வியை ஏன் கட்சிக்குள்ள யாருமே கேட்டுக்க மாட்டேங்கிறீங்க? யார் ரெண்டு பேரோ பேசின ஒரு பர்சனலை உன் மொபைலுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணுமா வேண்டாமா? இப்படியெல்லாம் கேள்விகளை நீங்களே கட்சிக்குள்ள கேட்டு களை எடுத்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. அந்த பொழப்பை விட்டுட்டு இந்த திராவிட கூட்டங்களுக்கு வேற பொழப்பில்லையா அப்படின்னு கேட்காதீங்க. நீங்க சொல்ற மாதிரி திராவிட கூட்டங்கள் நீங்க திருந்துறதுக்காக எதுவுமே பேசுறதில்ல. நீங்க திருந்தவே மாட்டீங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். பக்ரைன்ல இருக்கிறவன் பத்து லட்சம் கொடுக்குறான்ல, ஆஸ்திரேலியால இருக்கிறவன் அஞ்சு லட்சம் கொடுக்குறான்ல, அவங்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கோம். தம்பி, நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சேர்த்து வச்ச சொத்தை ஒருவேளை தமிழ்நாட்டில் யாருக்காவது கொடுத்தே ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னா, இங்க கல்வி கிடைக்காம நிறைய பசங்க அந்த வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்காங்க. நீங்க தாராளமா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், நீங்க பண்ணிட்டும் இருப்பீங்கன்னு தெரியும். ஏன்னா இந்த உதவாக்கிற கட்சிகளுக்கே இவ்வளோ லட்ச லட்சமா கொடுக்குறப்ப உருப்படியா ஏதாவது பண்ணாமலா போயிருப்பீங்க. இருந்தாலும் உங்களோட உழைப்பும் உங்க பணமும் வேஸ்ட் ஆயிடக்கூடாதுன்னு தான் சொல்றோம். இல்லைங்க அவர் எங்க அண்ணன், அவர் தமிழ் தேசியத்தை இங்க அமைச்சே தீருவாரு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. விக்கிரவாண்டி தேர்தல்ல சீமானே போட்டிட்டு இருக்கலாம், ரெண்டு கட்சி போட்டியிலேயே இல்லை. அப்புறம் அது அந்த போட்டியில இருக்கிற ரெண்டு கட்சி வேட்பாளர்களை விட சீமான் தான் பலசாலின்னு சீமானே நினைச்சிட்டு இருக்காரு. அப்போ இவரோட ஒட்டுமொத்த உழைப்பையும் ஒரே ஒரு தொகுதி தான் இருக்கு, எல்லா பலத்தையும் அங்க காட்டியிருந்தாருன்னா கண்டிப்பா சீமானே நின்று ஜெயிச்சிருக்கலாமே. இல்லைங்க எங்க அண்ணா ஆனா சிஎம் தான், எம்எல்ஏலாம் ஆக மாட்டாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்புறம் எம்எல்ஏ ஆகாம சிஎம் ஆக முடியாது, அதை மனசுல வச்சுக்கோங்க. அப்புறம் ஏன் இந்த எலெக்ஷன்ல சீமான் நிக்கல அப்படின்னா, இந்த எலெக்ஷன்ல இல்ல எந்த எலெக்ஷன்ல நின்னாலும் சீமான் ஜெயிக்க மாட்டாருங்கிறது அவருக்கு தெரியும். டெபாசிட் கூட வாங்க மாட்டாருங்கிறது அவருக்கு தெளிவா தெரியும். அப்புறம் ஏன் கட்சி இவ்வளோ கஷ்டப்பட்டு நடத்துறாருன்னு கேக்குறீங்களா? அட தம்பிகளா, அதுக்கு தான் இந்த வீடியோ கேளுங்க. கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தான் அவர் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. அடுத்த வேளை சோத்துக்கு வழி இல்லாம, வீடு இல்லாம, வாசல் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. டே டு டே லைஃப் ஓட்டுறதுக்கே பிச்சை எடுத்துட்டு தான் இருந்தாரு. இப்ப நீங்களே மனசாட்சியத்தோடு சொல்லுங்க, கஷ்டப்பட்டா கட்சி நடத்துறாரு. இப்ப பாருங்க, பைசைக்கிளே இல்லாதவங்க கிட்ட ஃபார்ச்சுனர் காரு ரெண்டு இருக்கு. பொண்டாட்டிக்கு தனியா ஒரு காரு வாங்கி கொடுத்துருக்காரு. அப்புறம் அன்னைக்கு இருந்த வீடு எப்படி, இன்னைக்கு இருந்த வீடு எப்படி இருக்குங்கிறது நீங்களே பாத்துக்கோங்க. அன்னைக்கு அண்ணன் பஸ்ல ஃபுட்போர்ட்ல நின்று தான் போயிட்டு இருந்தாரு. இன்னைக்கு அண்ணன் ஃபிளைட்ல காக்பிட் ரூம்ல தான் உட்காருவேன்னு ஆடம் முடிச்சிட்டு இருக்காரு. அந்த சீட்டுக்கு வேலை எவ்வளோன்னு சொல்லு தம்பி. இதை தம்பிக்கிட்ட சொன்னா நான் வெளிநாட்டுல இருக்காங்க அவங்களாம் அமுச்சு விட்டுருவாங்கன்னு சொல்றாரு. அண்ணன் கட்சி நடத்துறதுக்கு ஒரு நாளும் கஷ்டப்பட்டதே கிடையாது. அப்புறம் ஏன் தெரு தெருவா போய் உறவுகளே உரிமைகளேன்னு கத்துறாருன்னு நினைக்கிறீங்களா? அதுதானே காசு கொடுக்குது. அந்த மவுத் அக்ரிகல்ச்சர் கூட பண்ணலைன்னா அப்புறம் காசு கிடைக்குமா? அண்ணனுக்கு நல்லாவே தெரியும் நம்ம என்ன பேசினாலும் இவனுங்க கை தட்டுவாங்கன்னு. இவங்க இங்க கை தட்ட தட்ட காசு அங்க கொட்டு கொட்டுன்னு கொட்டும். இப்ப நடந்துட்டு இருக்கிற இந்த பிரச்சனை கூட கட்சி கொள்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனைன்னு நினைக்கிறீங்க? காளியம்மாள் காரு வாங்கினது அண்ணனுக்கு உறுத்துனனாலதான் அண்ணன் காளியம்மாளை பிசுறுன்ட்டாரு. இந்த சாட்டை பையனை ஏன் சொன்னாரு? டொயோட்டோ கார்ல போடுறதுனால தான். ஏன்னா எளிய பிள்ளைகள் எளிய பிள்ளைங்கள்ங்கிறீங்களே, ஒருத்தரும் அப்படி பார்த்தா தெரியலையே அப்படின்னு உங்க வளர்ச்சியை பார்த்து நாங்க கேட்கவே இல்லை. உங்களுக்குள்ளேயே சண்டைகளை போட்டு தான் வெளியே விட்டுட்டு இருக்கீங்க. போன வாரத்துக்கு முந்தின வாரம் வரைக்கும் சாட்டை எந்த பையனை நாங்க யாராவது சொன்னோமா? இல்ல காளியம்மாள் தான் பிசுறு அப்படின்னு நாங்க சொன்னோமா? இல்ல ஆஸ்திரேலியால அஞ்சு லட்சம் பக்ரைன்ல பத்து லட்சம்னு ஏதாவது சொன்னோமா? இதுல எதுதான் உங்களோட தனிப்பட்ட உரையாடல்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். இந்த லிஸ்ட்லயே தனிப்பட்ட உரையாடல்னு எடுத்தா ஒன்னே ஒன்று மட்டும்தான் இருந்தது. அது இடும்பாவன் கார்த்திக்கும் அந்த அக்காக்கும் நடந்த அந்த ஆடியோ மட்டும்தான். அது எப்படா உன் மொபைலில் வந்துச்சுங்கிற கேள்வியை கேட்டாலே இங்கே பாதி பிரச்சனை முடிஞ்சு போயிடும். ஆமால, இது கேட்க மறந்து போயிட்டோமே. இது உண்மையாவே அந்த அக்கா ரெக்கார்ட் பண்ணாங்களா இல்லை இடும்பாவனம் கார்த்திக் ரெக்கார்ட் பண்ணாரான்னு தெரியல. நீங்க ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தவங்க கூட ரெக்கார்ட் பண்ணாம சாட்டை கிட்ட போறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா உங்க கட்சியில ஒருத்தங்க கூட மனசுல பதிகிற மாதிரி பேச மாட்டீங்களா? எல்லாம் பதிவு பண்றதுக்குன்னே தான் பேசுவீங்களா? இப்படி பதிவு பண்ணி வச்சா இதெல்லாம் அழிக்க முடியாது, என்னைக்காச்சும் ஒரு நாள் வெளியே போகும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுமே. இது ஏதோ உங்க கட்சிக்கு புது கான்செப்ட் மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, ரொம்ப பழைய கான்செப்ட் இல்ல அது. ஒரு தவறுல இருந்து கூட பாடம் படிக்காத நீங்க ஆட்சியை பிடிச்சி என்ன பண்ண போறீங்கன்னு நான் கேட்டா அது தப்பு. அட்லீஸ்ட் இந்த கேள்வியாச்சும் உங்களுக்கு நீங்களே கேட்டுங்க. ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி சீமான் அவங்க தம்பிகளுக்கு ஒரு ஆடியோ அமைச்சிருக்காருங்க. அந்த ஆடியோல அவர் அவர் தம்பி கிட்ட பேசுனதை பத்தி நமக்கு எந்த கருத்தும் கிடையாது. அது அவரோட கருத்தும் கட்சி கருத்தும், அதை விட்டுறலாம். ஆனா அதில் அண்ணா அதில் ஒரு காமெடி பண்ணியிருக்காரு, அதை பற்றி மட்டும்தான் பேச போகிறோம்.
முன்னாடியெல்லாம் வீதிக்கு ஒரு குடுகுடுப்பக்காரன் வந்து அதிகாலையில் நள்ளிரவுல நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுன்னு குடுகுடுப்பு அடிச்சு சொல்லுவான். இப்போ ஏன் அவங்கெல்லாம் யாருமே இல்லை? தெரியும், இவர்கள் ஆட்சியில் எந்த நல்லதும் நடக்காதுன்ட்டு அவன் வர்றதில்லை.
கேட்டிங்கல்ல, குடுகுடுப்புக்காரன் ஏன் வர்றதில்ல? ஏன் தெரியுமா வர்றதில்ல? அதுக்கு அண்ணன் சொன்ன காரணமெல்லாம் உண்மை இல்லை, நான் சொல்கிறேன் கேளுங்க. நீ சொல்கிறது மட்டும் எப்படி உண்மை அப்படின்னு கேட்குறீங்களா? என்னால் ப்ரூஃப் பண்ண முடியும், கேளுங்க. அந்த நைட்டில் வந்தாங்கல்ல குடுகுடுப்புக்காரங்க, அவங்க தொழிலுக்கு போட்டியாக தான் அண்ணன் கட்சியே ஆரம்பிச்சிருக்காரு. அவங்க வந்து நல்ல காலம் பிறக்க போகுதுன்னு சொல்லிட்டு அரிசியோ காசோ வாங்கிட்டு போயிடுவாங்க. டுடுரு நான் வந்தேன்னா நல்ல காலம் பிறக்கும், நல்ல காலம் பிறக்கும். மாடு மேய்க்கிறவனுக்கெல்லாம் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். இப்ப இருக்கிற டாக்டர்லாம் ஊசி போட்டு தான் விளையாடுறாங்க, ஊசி போட்டு தான் விளையாடுறாங்க. நான் ஆமக்கறி சாப்பிட்டேன், ஆமக்கறி சாப்பிட்டேன். பிரபாகரன் நான் அங்க போய் நான் எனக்கு சோறு போடுறதுக்கு தான் அவர் வாழ்ந்துட்டு இருந்தாரு, வாழ்ந்துட்டு இருந்தாரு. அவரோட கடைசி காலத்துல அவர் பண்ண புண்ணியமே எனக்கு சோறு போட்டதுதான், சோறு போட்டதுதான், சோறு போட்டதுதான். ஒன்றரை லட்சம் மக்கள் செத்து போயிட்டாங்க, செத்து போயிட்டாங்க, செத்து போயிட்டாங்க. எனக்கு காசை கொடுங்க, காசை கொடுங்க, காசை கொடுங்க. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஒரு நாள் இந்த நிலை என்கிட்ட சிக்குச்சுனா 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 சிக்காதுன்னு தெரியும், சிக்காதுன்னு தெரியும். எனக்கு தேவை காசு மட்டும்தான், காசு மட்டும்தான், காசு மட்டும்தான். அதனாலதான் சொல்றேன் நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஏன் சீமான், யாருக்கு நல்ல காலம் பிறக்குது? ஏன்னா சோத்துக்கு கூட வழி இல்லாத நீங்க இன்னைக்கு சூட் ரூம்ல தான் தங்குவீங்க. இனி நீங்க பேசுங்க, நான் சும்மா பேசினேன் அவ்வளவுதான். நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. கவர்மெண்ட் ஸ்கூலுக்கே வழி இல்லாத என் பையன் கான்வென்ட்ல தான் படிப்பான், கான்வென்ட்ல தான் படிப்பான். பிளஸ் டூக்கு மேல படிக்காத என் பொண்டாட்டி பிஎல் பண்ணுவா, எம்எல் பண்ணுவா. கூவம் ஓரத்துல கூட வீடு இல்லாத எனக்கு ஈசிஆர்ல பங்களா கிடைக்கும், பங்களா கிடைக்கும், பங்களா கிடைக்கும். கால்நடையா போயிட்டு இருந்தேன் நான் கார்ல தான் போறேன், கார்ல தான் போறேன், கார்ல தான் போறேன். ஏன் சீமான், இப்ப நான் சொன்னது எல்லாமே உங்க வாழ்க்கையில நடந்தது தானே? இப்ப நான் ப்ரூவ் பண்ணிட்டேன்ல. பாவங்க, அவங்க பத்து பேர் வந்தாங்கன்னா நல்ல வார்த்தை தான் சொல்லுவாங்க, ஆசை வார்த்தையெல்லாம் காட்ட மாட்டாங்க. ஆனா நீயே உன் தம்பிகளுக்கும் தங்கச்சிகளுக்கும் நல்ல காலம் பிறக்கும், நல்ல காலம் பிறக்கும்னு ஆசை வார்த்தையை மட்டும் காமிச்சிட்டு உண்மையாவே நல்ல காலம் பிறந்தது உனக்கு மட்டும்தான். ஆ இப்போ ரீசெண்டாக கூட ஒரு வீடியோ வந்துச்சு, சால்வை போடுறதுக்கு ஒருத்தர் வருவார், அதை தூக்கி வீசிட்டா அஞ்சு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத தூக்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் ஆஸ்திரேலியாக்காரன் அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறேன் அப்படின்னதும் சரி தம்பி பேசுகிறேன் தம்பி பேசுகிறேன் தம்பின்னு சொன்னீங்க. நல்ல காலம் பிறந்து ரொம்ப நாளாச்சு போல தெரியுது. நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு. ஆனால் எப்போ தெரியுமா உனக்கு கெட்ட காலம் வந்துச்சு? உனக்கு மட்டும் பிறந்துட்டு இருந்த அந்த நல்ல காலம் உன் தம்பிகளுக்கும் பிறக்கணும்னு அவங்க நினைச்சாங்க பார்த்தீங்களா? அப்பதான் உனக்கு கெட்ட காலம் பிறந்துச்சு, கெட்ட காலம் பிறந்துருச்சு. பேசுறதெல்லாம் பதிவு பண்ணான், பதிவு பண்ணான், பதிவு பண்ணான், பதிவு பண்ணதெல்லாம் வெளியே விட்டான், வெளியே விட்டான், வெளியே விட்டான். ஆனா இப்போ நீ உள்ள வர முடியாம எங்கேயோ ஓடி போயிட்ட, ஓடி போயிட்ட, ஓடி போயிட்ட. நீ மட்டும் இல்ல, சாட்டையுமே எங்க இருக்கான்னு யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. இன்னொன்னு தெரியுமா, ரெண்டு நாளுக்கு முன்னாடி நித்யானந்தாவோட கைலாசத்தையே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா இந்த ரெண்டு கஸ்மாலம் எங்க வச்சுன்னு தெரியல இன்னும். இனி பிறக்க போற நல்ல காலங்கிறது உன் தம்பி தங்கச்சிங்களுக்கு தானே தவிர உனக்கு இல்ல, உனக்கு இல்ல, உனக்கு இல்ல. என்னென்ன பேசுன, இனி ஏதாவது பேச முடியும்னு நினைக்கிற? ம், ஆனா நான் பேசுவேன். ஏன்னா எனவே பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.